மனதை சீரமைத்து வாழ்வை நெறிப்படுத்தும் புத்தரின் போதனைகள். சக மனிதனின் மனதை காயப்படுத்தி இறைவனிடம் வேண்டும் எந்த பிரார்த்தனையும் பலிக்காது. புறத்தோற்றம் ஒரு நாளும் நல்ல மனிதர்களை நமக்கு அடையாளம் காட்டுவதில்லை. ஒருவர் அகம் சார்ந்து தன்னை வெளிப்படுத்தும் போதே நாம் அவர்களை மிக சரியாக புரிந்து கொள்ள முடியும். யாரிடத்திலும் கடுஞ்சொற்களை பேசாதே. கடுஞ்சொற்களை பேசியவர் கடுஞ்சொற்களால் தாக்கப்படுவர். உன்னுடைய பழக்கங்களை கவனி, அவைகள் உன்னுடைய குணங்கள் ஆகும். அறிவுள்ள மனிதனுடன் நடப்பவன் அறிவுள்ளவனாக இருப்பான். எளிமையாக இருப்பது உங்களை உயர்ந்த நிலைக்கு அழைத்துச் செல்லும். இறைவனை அடைய ஒரே ஒரு பாதைதான் உண்டு, அதுதான் பணிவு. மற்ற பாதைகள் அனைத்தும் வேறு இடங்களுக்குத்தான் கொண்டு போய்விடும். இன்பங்களில் விருப்பம் உடையவர்களாய் இருக்கும் வரையில் மனிதன் துன்பங்களில் இருந்து தப்பிக்க முடியாது. ஒரு பெருங்கூட்டத்துடன் தவறான திசையில் பயணிப்பதை விட தனி ஒருவனாக நேர்வழியில் பயணிப்பதுதான் சிறந்தது. தான் துன்பங்களில் கிடந்தாலும் மற்றவருக்கு துன்பம் நினைக்காமல் வாழ்பவனே உயர்ந்த மனிதன். மனநோய் என்பது மனதால் வருவதில்லை, சில மனிதர்களால் வருகிறது. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ், ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஆல்ரெடி சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருக்கும் ரொம்ப thanks friends. புத்தரின் வார்த்தைகளுடன் இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். நன்றி.